Recent Voice நேயர்களுக்கு நன்றியும் வணக்கங்களும். குட் பேட் அக்லி OG சம்பவம் ஜிவி பிரகாஷ்குமார் ட்விட்டு என்னங்க பண்ணியிருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்து எழுது. உண்மையை சொல்லப்போனால் இப்போ சமீபத்தில் கூட இன்று ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் ஒரு இடத்துல பத்திரிகை சந்திப்பில் சொல்லியிருந்தார், பெருசாக பேசும் பெருசாக பேசும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த பாடலில் அஜித்தோட நடனம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டதுக்கு இதில் நீங்கள் டைரக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்ட்டு ஒரு சஸ்பென்ஸ் வச்சுட்டு அவர் மட்டும் கிளம்பிட்டாருங்க. சரி, இந்த குட் பேட் அக்லியில் இந்த OG சம்பவம் இந்த பாட்டு தான் டைட்டில் ட்ராக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த சம்பவம் எப்படி இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னா, இந்த பாட்டை எழுதினவர் யாருன்னா ரோகேஷ் அவர்கள். ரோகேஷ் அவர்கள் ஏற்கனவே அஜித் அவர்கள் நடித்த வேதாளம் திரைப்படத்தில் ஆலுமா டோலுமா அப்படின்னு ஒரு பாட்டை எழுதினவர் தான் அந்த ரோகேஷ். அந்த பாட்டுக்கு பிறகு அவர் பல நடிகர்களுக்கு பாடல் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து வந்து தெறி திரைப்படத்தில் Vijay அவர்களுக்கு ஜித்து ஜில்லாடி அப்படின்ற பாடலும் அவர் தான் எழுதியிருந்தார். அந்த பாட்டு பெரிய லெவலில் பேசப்பட்டது. ஆனால் சம்பவம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும்னா, ஒருத்தன் வந்தான்டா சம்பவம் செஞ்சான்டா போனான்டா அப்படின்ற மாதிரி இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது நடிகர் Ajithkumar அவர்கள் மங்காத்தா திரைப்படத்தில் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார். விளையாடு மங்காத்தா அந்த பாட்டுக்கு வந்து வெறித்தனமான ஒரு சம்பவம் அந்த பாட்டு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேதாளம் திரைப்படத்தில் வந்து ஆளுமா டோலுமா அப்படின்னு ஒரு பாட்டு வந்து பெரிய லெவலில் சம்பவம் பண்ணிச்சு. இன்னும் சொல்லப்போனால் இன்று வரை கிட்டத்தட்ட வந்து 10 வருடங்களுக்கு மேலே ஆக போகுது அந்த பாட்டு வந்து. ஆனால் அப்போ கூட இன்னமும் அந்த மியூசிக்கு மக்கள் மனசில் அஜித் ரசிகர்களையும் தாண்டி பொதுவான ரசிகர்களையும் அந்த பாட்டு கவர்ந்திருக்க காரணம் என்னென்னா அந்த பாட்டு பண்ண சம்பவம் அப்படி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சம்பவங்கள்லாம் ஒரு கட்டமைப்பில் ஒரே இடத்துல ஒன்றுக்கு ஒன்றா எப்படி இருக்கும்? அதே அனிருத் மியூசிக் மட்டும்தான் இல்லை, அதே பாடலாசிரியர், அதே மாதிரி அந்த பாட்டை OG சம்பவத்தை பாடியிருப்பவரும் யாருன்னா அனிருத் அவர்கள் தான். இசை ஜிவி பிரகாஷ்குமார். இந்த 3 பெரிய சம்பவமும் ஒரே டைமில் ஒன்று சேரும்போது அந்த பாட்டுடைய சம்பவம் எப்படி வந்து வெளியில் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே சொல்கிறேன், மிகப்பெரிய சம்பவம் பண்ண போகுது அப்படின்றது மட்டும் இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. இந்த பாட்டில் அஜித்தோடைய நடனம் வேறு லெவலில் பேசும் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோடைய கொரியோகிராஃபர் திரு கல்யாண் மாஸ்டர் அவர்களே வந்து தெளிவாக இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு ஆளுமா டோலுமாக்கு ஒரு தேட்டரே எழுந்து ஆடிச்சோ, தேட்டர் இருக்கிற அனைத்து ஆடியன்ஸில் எழுந்து ஆடினாங்களோ, அதே மாதிரி வந்து விஸ்வாசம் படத்துலையும் அடிச்சு தூக்கு பாட்டுக்கு எப்படி வந்து ஒரு கூஸ் பம்ப் கிடைச்சதோ அதை உடைய ஒரு பெரிய லெவலில் ஒரு கூஸ் பம்ப் இந்த பாட்டுக்கும் கிடைக்கும் ரசிகர்கள் மத்தியில் அப்படின்ற மாதிரி நடன இயக்குனர் அவர்களே வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். வீடியோ வாயிலாக அவர் பேசியிருந்தார்.
ஒன்றும் இல்லைங்க, இங்கே தமிழ்நாட்டில் பல நடிகர்கள் வந்து டான்ஸ் கவர் பண்ணி ரசிகர்களை கவர் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஒரு சில தரப்பு நடிகர்கள் ரசிகர்கள் ஆடுனா மட்டும்தான் அது வேறு லெவலில் வந்து போய் ரீச் ஆகும். என்ன காரணம்னா அவங்கெல்லாம் பெரிய அளவில் வந்து டான்ஸுக்கோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரிஸ்க்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க எப்பயாச்சும் ஒரு வாட்டி ஆடும்போது அது பெரிய லெவலில் வந்து பேசப்படுகிறது. இப்போ சவதிகா பாட்டில் கூட பார்த்துருக்கீங்க, அஜித் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு காலை இழுத்து ஒரு ஸ்டெப்பு போட்டிருப்பாரு. அது பார்த்து எவ்வளோ ரீல்ஸு அது இதுன்னு போய்கிட்டே இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை வச்சு எவ்வளோ பேர் ரீல்ஸ் போட்டாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து இந்த சிட்டுக்கு வைப்பில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூலி திரைப்படத்தில் ஒரு பர்த்டேக்காக ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணும்போது அது எவ்வளோ பேர் ரீல்ஸ் எடுத்து எடுத்து போட்டாங்க அந்த ஸ்டெப்பை வச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இந்த மாதிரி நடிகர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்ணும்போது அதை வந்து ரசிகர்கள் வந்து பெரிய அளவில் அப்பா தலைவர் பின்னிட்டாரியா பாரியா, ஸ்டெப்பை பாரியா, அந்த லுக்கை பாரியா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மற்ற நடிகர்கள் நம்ம குறைய வச்சு எடை போட்ட முடியும். ஏன்னா அவங்க வந்து டான்ஸ்லேயே ஊர்னவங்க. இப்போ ஒரு Vijay இருக்கட்டும், சிம்புவாக இருக்கட்டும், ஒரு Dhanush ஆ இருக்கட்டும், இவங்களாம் வந்து பிரம்மாண்டமாக டான்ஸ் ஆடக்கூடியவங்க அவங்க எல்லாருமே. பட் இவங்கெல்லாம் வந்து டான்ஸை விட படத்தையுடைய கதைக்கோ நடிப்புக்கோ இல்லை வந்து ஸ்டோரிக்கோ அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது இவங்க எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் அந்த மாதிரி டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கு உள்ளே வருவாங்க. அப்படி உள்ளே வரும்போது என்ன ஆகுனா அது பெரிதும் பேசப்படும். ஆல்ரெடி பெருசாக பேசிகிட்டு இருக்கவங்க ஒரு பக்கம் இருந்தால் கூட இவங்க எப்பயாச்சும் ஒரு வாட்டி இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும்போது இது பெருசாக ஹைலைட் ஆகிடும் இவங்கள விட. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் தான் இந்த பாட்டில் வந்து புகுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தெளிவாக தெரிகிறது. சரி, எப்படியோ ஒன்றுங்க. சரி, படம் வந்து ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆக போகுதுன்னு கரெக்டாக எண்ணி ஒரே ஒரு மாதம் தான் இருக்குது. இப்போவே வந்து இப்போ ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ரிலீஸ் சைட்லேருந்து பெரிய லெவலில் வந்து ட்விட்டு போடுறது அது போடுறது இது போடுறது ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்ம வந்து ஒரே ஒரு நமக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரே ஒரு நபர்கிட்ட இருந்தால் நான் எப்பவுமே கன்ஃபார்மாக கேட்பேன். அந்த நபரே ஒன்றே சொன்னார், அண்ணா என்னண்ணா இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்க, உண்மையிலே படம் நல்லா இருக்குமா அண்ணா? என்கிட்ட ஒன்றே ஒன்று தான் சார், நான் ஒரே விஷயம் தான் சார், நான் ஒரே ஒருத்தர்கிட்ட நறுக்குன்னு கேட்டேன், படம் வேறு லெவலில் பேசும், இந்த வருஷம் வந்த எல்லா படங்களையும் அஜித்தோடைய பழைய எல்லா சாதனைகளையும் இந்த படம் முறியடிக்கும் அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்லிட்டார். என்னன்னு கேட்டால் இதே தான் என்கிட்டயும் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். எதை பற்றி ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, டீசரில் நீங்கள் பார்த்த Ajithkumar வெறும் 10% தான், இன்னும் 90% அஜித்குமாருடைய பர்ஃபார்மன்ஸ், இன்னும் மெயினாக சொல்லப்போனால் அஜித்குமாருடைய பர்ஃபார்மன்ஸே வந்து டீசரில் புகுத்தவே இல்லையா. அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் என்ன மாதிரின்றத அவங்க டீசரில் இன்னும் புகுத்தவே இல்லையா. டீசரில் வந்து ஜென்ரலான ஒரு கட்டை தான் எடுத்து பண்ணியிருக்காங்களாம். ஆனால் அப்போ அதுக்கே எப்படி இருக்குன்னா, அப்போ மெயினான காட்சி அமைப்புகளும் மெயினான ஒரு பர்ஃபார்மன்ஸையும் பார்த்தா நம்ம எந்த அளவுக்கு வந்து போகுன்றதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்படி தான் வந்து சொன்னாங்க. சரி, நாம் வந்து தொடர்ந்து வந்து நிறைய சோர்ஸ் மூலமாக நம்ம விசாரிப்போம். இந்த மாதிரி ஸ்பெஷல் சோர்ஸ் இருக்குன்றாங்களே, முன்னாடியே பெய்ட் ப்ரீமியர் போட போகிறாங்கன்றாங்களே, உண்மையா சார் அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. குறைஞ்சபட்சம் தமிழகத்தில் ஒரு 100 திரையரங்குகள் மேலவாது இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க முன்னாள் நைட் ஷோவே. சரி, அதெல்லாம் ஓகே.
பெய்ட் ப்ரீமியர்னாவே டிக்கெட் அதிகமாக விற்பாங்களே, அப்போ எப்படி வந்து எதை பேஸ் பண்ணி இவங்க விற்க போகிறாங்க, அதே ரேட்டுக்கு விற்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டதுக்கு நான் சில திரையரங்க உரிமையாளர்களோடு நான் பேச, அவங்க என்ன சொன்னாங்க, கண்டிப்பாக எப்படி சார் அதே ரேட்டுக்கு விற்பாங்க, கண்டிப்பாக ஹைக் பண்ணி தான் விற்பாங்க அப்படின்ற மாதிரியும் சரியாக சொன்னாங்க. பட் ஹைக் பண்ணி விற்றா கூட கரெக்டாக அதுக்கு உண்டான விஷயங்களை நாங்கள் கரெக்டாக பண்ணிட்டு தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. சரி, ஓகே, கண்டிப்பாக வந்து பெய்ட் ப்ரீமியர் ஷோ இருக்குது 9ஆம் தேதி நைட்டு அதுன்னு மட்டும் தெளிவாக தெரியுது. சரி, முதல் நாள் வந்து ஓப்பனிங் தமிழகத்தில் மட்டும் இந்த படம் முதல் நாள் ஓப்பனிங் என்னப்பா அடிக்கும் அப்படின்ற மாதிரியும் நான் கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த திரைப்படம் ஒரு 800லேருந்து ஒரு 850 ஸ்க்ரீன்ஸ் விழும் அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்லிட்டாங்க. தமிழகத்தில் மொத்தம் 1160 ஸ்க்ரீன் கிட்டே இருக்குன்னா இந்த திரைப்படம் ஒரு 850 ஸ்க்ரீன் கிட்ட விழும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா எல்லா திரையங்களும் ஒரே படத்தை எந்த படமும் போட்டதா சரித்திரமே இல்லை அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. அதிகபட்சமாக 800 to 900 இவ்வளோதாங்க வித்தியாசம். ஒரு 250 ஸ்க்ரீன்ஸ் எப்பவுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வேறு வேறு படங்கள் ஓடும், ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்க படங்கள் இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க எப்போவுமே. அதனால் வந்து 800 to 900 தான் அதிகபட்ச ஸ்க்ரீன்ஸ் கவுண்ட்ஸு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு முன்னணி நட்சத்திரனோட படங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது குட் பேட் அக்லி திரைப்படமும் கிட்டத்தட்ட ஒரு 800லேருந்து ஒரு 850 ஸ்க்ரீன்ஸ் விடும். இந்த 800லேருந்து 850 ஸ்க்ரீன்ஸ்லையும் முதல் நாள் மேக்ஸிமம் நிறைய திரையரங்குகள் 5 காட்சிகள் போடப்படும். ஏன்னா ஏப்ரல் 10 மகாவீர் ஜெயந்தி அரசினர் விடுமுறை என்பதனால கண்டிப்பாக அன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு விடுமுறை தினமாக இருக்கும். காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவு. அதனால் என்ன ஆகும்னா கண்டிப்பாக இந்த 850 திரையரங்குகளும் அனைத்து காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடினாலும் பெய்ட் ப்ரீமியர் ஷோவில் வந்த கலெக்ஷன் இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த திரைப்படம் முதல் நாள் மட்டும் குறைந்தபட்சம் 35 to 40 கோடி முதல் நாள் மட்டும் வசூல் எடுக்கும் அப்படின்றது தான் வந்து இங்கே பல விநியோகஸ்தர்கள் திரையரங்கு உரிமையாளர்களோட கருத்தாக இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் அப்படி தான் இருக்குது. ஸோ முதல் நாள் மட்டும் இந்த திரைப்படம் தமிழகத்தில் இதுவரை பண்ணாத ஒரு சாதனையை இந்த திரைப்படம் பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது விட முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழகத்தில் இன்று வரை முதல் நாள் அதிக வசூல் செய்த திரைப்படம் வந்து Ajithkumar அவர்கள் நடித்த வலிமை திரைப்படம் தான். கிட்டத்தட்ட 35 கோடி ரூபாய் வரை அந்த திரைப்படம் வந்து வசூல் செய்திருக்கு. அந்த சாதனையை இவரே வந்து முறியடிப்பார் அப்படின்ற மாதிரியும் பல திரையரங்கு உரிமையாளர்களுடைய கருத்தாக நிலவுது. இதெல்லாம் எப்படி சாத்தியம், எப்படி வந்து இந்த மாதிரி வசூல் வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு புள்ளி விவரத்தோட தெளிவாக சொன்னேன். ஏன்னா 5 காட்சிகளும் அனைத்து காட்சிகளும் ரிலீஸ் பண்ணக்கூடிய அனைத்து திரையரங்குகளிலும் அனைத்து காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வசூல் வரும் அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய கருத்தாக இருக்குது. சரி, Ajithkumar அவர்கள் குட் பேட் அக்லியில் எப்படியும் சம்பவம் பண்ண போகிறாரு, அது உறுதியாக போயிடுச்சு. Ajithkumar அவர்கள் குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு பிறகு யார் கூட படம் பண்ண போகிறார், எந்த தயாரிப்பு நிறுவனத்தை படம் பண்ண போகிறார், யார் இயக்குனர் அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் வந்து எழுது. நாம் விசாரித்து ஒரு 100% உறுதியான தகவலை தான் நாம் கொடுத்தோம். இயக்குனர் மற்றும் நடிகர் Dhanush அவர்களுடைய இயக்கத்தில் தான் Ajithkumar அவர்கள் அடுத்த படம் நடிக்க இருப்பதாக தகவல். அந்த படத்தை தயாரிக்க இருப்பது டான் பிக்சர்ஸ். இப்போ இட்லி கடை படத்தை அவங்க தான் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் Ajithkumar ஐ வைத்து அடுத்த படம் எடுக்க போவதாகவும் அதை Dhanush அவர்களே இயக்கப் போவதாகவும் ஒரு முற்றிலும் உண்மையான செய்தியும் கூட நாம் விசாரிச்ச வரைக்கும் அந்த செய்தி தான் உண்மை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் எடுக்க போகிறாரு, பிரசாந்த் நீல் எடுக்க போகிறாரு, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ஃப்யூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிரசாந்த் நீல்லாம் வந்து இப்போ ஏகப்பட்ட படங்கள், KGF 3 இருக்குது, சலார் 2 இருக்குது, இந்த மாதிரி படங்கள்லாம் முடிச்சுட்டு அவர் வர்றதுக்கு 2-3 வருஷம் ஆகிடும். அது வேற இல்லாமல் இயக்குனர் புஷ்கர் காயத்ரி அவர்கள் வேற வந்து ஒரு இடத்துல கேள்வி கேட்டதுக்கு ஒரு மறைமுகமாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக வந்து நான் விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து லைனப்பில் எல்லாமே இருக்கும். பட் இதுக்கு எல்லாமே வந்து வந்து விதை போட வேண்டியவர் Ajithkumar அவர்கள் தான். ஏன்னா அவர் எப்படி பார்த்தாலும் அக்டோபர் மாதம் வரை அவருடைய கார் பந்தய விஷயமாக அவர் வெளியில் தான் இருக்க போகிறார். நவம்பர் அல்லது டிசம்பரில் தான் அவர் அடுத்த படத்துக்கு உண்டான அறிவிப்புகள் வர்றதுக்கோ இல்லை அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளோ நடக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஒருவேளை Dhanush அவர்கள் கூட்டணியில் Ajithkumar அவர்கள் நடித்தார்னா அந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் தான் இசையமைக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் இருக்குது. குட் பேட் அக்லி சம்பவம் உறுதி செஞ்ச பிறகு அடுத்த சம்பவத்துக்கு அஜித் எப்போ ரெடி ஆவார்னா டிசம்பரில் தான் ரெடி ஆவார் அப்படின்றது தான் உண்மையான கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ வரும், ஆளாளுக்கு ட்விட்டு மட்டும் போட்டுகிட்டே இருக்கீங்களே சார், எப்போ சார் டேட்டை சொல்லுங்கள் சார் ஒரு கன்ஃபார்மாக அப்படின்ற மாதிரி கேள்வி எழுதல. நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு பெரிய படத்துடைய அப்டேட் ஒன்று வர இருக்கிறது. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த டேட் வருதோ, 1-2 நாளைக்கு முன்னாடியோ இல்லை 2 நாளைக்கு அப்புறமோ வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த முதல் பாடல் இந்த வார இறுதிக்குள்ளே வந்துடும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.